ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் vlog தான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவாங்கரை மார்க்கெட்டுக்கு போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்கோம். அதுவும் வாங்குறதுனா ஒன்று ரெண்டு வாங்காமல் நிறைய வாங்குவோம். ஆனால் இதே மாதிரி இந்த வாட்டியும் நிறைய வாங்கியிருக்கோம். ஆனால் மீன் கிடையாது, கருவாடு. ஸோ கருவாடு செஞ்சு ரொம்ப வருஷங்கள் ஆகுது ஆக்சுவலி. அதனால கருவாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய கருவாடு வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி என்ன ஸ்பெஷல்னா மார்க்கெட்டுக்கு போய் வாங்கலை, ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்கில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா மார்க்கெட்டில் நிறைய நம்ம கருவாடெல்லாம் பார்த்துருப்போம், வாங்கியிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு, ஓகேங்களா? வீட்லேயே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி அந்த மீனை வந்து கருவாடாக்கி அதுக்கப்புறம் சூப்பராக அது வந்து பேக் பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு இது மாதிரி ஒரு ட்ரை ஃபிஷ் வந்து அவங்க வந்து விவின் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விஎஸ் ட்ரை சீ ஃபுட் அப்படின்ற ஒரு நேமில் வந்து அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சரி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட ஜஸ்ட் ஒரு ஃபைவ் பேக்கெட்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைக்கருவாடு, அதுக்கப்புறம் வஞ்சர கருவாடு, அதுக்கப்புறம் எறா ட்ரை ப்ரான்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது, அதுக்கப்புறம் சென்னாங்குண்ணி கருவாடு. ஸோ இது இதெல்லாம் இதில் வந்து என்னென்னா நிறைய அவங்கக்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரை ஃபிஷ்ஷஸ் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜிப்லாக் பேக்கில் கொடுக்குறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம். எனக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா ஜிப்லாக் பேக். ஏன்னா வந்து கருவாடு நம்ம தனியாக ஒரு டப்பா வைக்கணும், தனித்தனியாக ஸ்டோர் பண்ணணும், அதுக்கு ஸ்மெல்லு வரும், பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஜிப்லாக் பேக்கில் இருக்கிறதுனால நமக்கு தேவையான ஒன்று ரெண்டு பீஸ் தான் நம்ம போடுவோம். ஸோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஜிப் லாக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ அது வந்து ரொம்ப அட்ராக்டிவ் ஃபீச்சராக இருந்தது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் உப்பு கண்டென்ட், சால்ட் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருந்தது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உப்பு மண், அந்த பீச் மண் நிறைய இருக்கும். இது வந்து ஹோம் மேடுன்றதுனால சால்ட் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. மண்ணும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது, நல்லாவே க்ளீனாக இருந்தது. இவங்களுடைய பேஜோட டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன கருவாடு, என்னென்ன ரேட்டு, அதோட ரேட் கார்ட்லேருந்து எல்லாமே நான் வந்து கமெண்ட் செக்ஷன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்தது நம்ம என்னென்ன ஐட்டம் செய்ய போகிறோம் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ எல்லா கருவாடும் பார்த்தீங்கன்னா பிரித்து கொட்டிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படி இருக்குது குவாலிட்டின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து வாழைக்கருவாடு செஞ்சு மட்டும்தாங்க பழக்கம், நெத்திலி செஞ்சு பழக்கம். ஆனால் மற்ற கருவாடுலாம் பார்த்தீங்கன்னா நான் குவைத்தில் இருந்தப்போ எதுவுமே அதெல்லாம் கிடைக்கும், பட் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஒரு சின்னதாக ஒன்று ரெண்டு பீஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டாக இருக்கும். பட் இங்கே வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்தது. அதனால வந்து ஒரு ஒரு பேக்கெட் எல்லாமே ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம்ஸு. ஸோ அதில் வந்து வாழைக்கருவாடு வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெத்திலி கருவாடு தொக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீசஸ் மட்டும் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் வந்து திருப்பி பேக்லேயே போட்டு சீல் பண்ணி வச்சுட்டேன்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வேக வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சாதம் வடிக்கிறது தான் ஃபஸ்ட்டு வேலை, நான் எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுறது. சாதம்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டு, ஆக்சுவலி கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொச்சக்கொட்டை வந்து ஊற வச்சிருந்தேன். பட் ஆனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா மூணு கருவாடு ஐட்டம்லாம் என்னால் செய்ய முடியாது, அதனால ரெண்டு மட்டும் போதும், இன்னும் கொஞ்ச நாள் கேப் போட்டுட்டு மீதி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். ஸோ சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் செஞ்சது ஃப்ரை பண்ணிக்கலாம் கருவாடு அப்படின்னு. ஸோ ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் வெறும் மசாலா பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாலாம் போடல. உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி, அவ்வளோதான். அதை வந்து எடுத்துகிட்டு ஜஸ்ட் ஒரு அயன் ஸ்கில்லெட்டில் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி நான் ஷூட் பண்ணது ஒரு சண்டே vlog. So அதுக்கப்புறம் போஸ்ட்டு பண்ணி எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஆகி இப்போ தான் பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணுறேன். நான் ரொம்ப வேகமாக வேலை செய்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் வந்து டூ எக்ஸ் ஸ்பீடில் போட்டதுனால அவ்வளோ வேகமாக தெரியுது. மற்றபடி நான் மெதுவாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அது இல்லாமல் வீடியோ எடுக்கிறது வந்து என்னோடய பையன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா சண்டேனாலே அவருக்கு நிறைய வேலை, இதுக்கு வ வண்டி க்ளீன் பண்ணுறது, எங்கேயாவது வெளியில் போகிறது அந்த மாதிரி இருக்கும். அதனால் மோஸ்ட்லி என் பையன் தான் வீடியோ எடுக்கிறது. ஸோ அதனால தான் அவனை இங்கே வந்து எடு, அங்கே எடு, அங்கே நில்லு, அங்கே நில்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ட்ரைபாட் வச்சு எடுக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா சரியான ப்ராப்பரான லைட்டிங் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரைபாட் வைக்கிற அளவுக்கு ஸ்டாண்ட் மாதிரி எதுவும் அதை வச்சு மவுண்ட் பண்ணுற மாதிரி டேபிள் மாதிரி எதுவும் இல்லை. அதனால் வந்து நான் அவனை வச்சு எடுக்க சொல்லிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கருவாடு க்ளீனிங்கு. கருவாடு க்ளீனிங், அது வாழை கருவாடு க்ளீனிங்லாம் வந்து ரொம்ப ஈஸி க மீனை கம்பேர் பண்ணும்போது. ஜஸ்ட்டு கத்திரிக்கோல் வச்சு அந்த சைடில் இருக்கிறது அதெல்லாம் வந்து சக் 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 சக்குன்னு கட் பண்ணி போட்டுட்டு, அந்த வாழைக்கருவாடு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் கலரில் ஒன்று இருக்கும், அதை வந்து ஜஸ்ட் கையில் தடவை நீங்கள் இப்படி இப்படி தேய்ச்சிங்கனாவே போயிடும். ஸோ அவ்வளோதான், அதோட க்ளீனிங் முடிஞ்சிச்சு. அந்த சென்டர் பார்ட்டில் மட்டும் கொஞ்சம் குடல் மாதிரி இருக்கும். ஸோ அதை நம்ம தண்ணியில் போடுறதுனால அது கொஞ்சம் சாஃப்டாகி வெளியில் வந்துடும், தானாகவே வந்துடும். அது நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டோன்னா அது அப்புறம் க்ளீன் பண்ணிடலாம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் மண் மாதிரி வரும் அடியில். பட்டு மண் எனக்கு வந்து நிஜமாகவே தெரியல ஆனஸ்டாகவே. நீங்கள் க எப்படியும் நம்ம கழுவுறது ரெண்டு மூணு தடவை கழுவுவோம். சம்டைம்ஸ் சில பேர் சுடு தண்ணியில் போட்டு கழுவுவாங்க. பட் நான் வந்து நார்மல் தண்ணியே பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட தான் வந்துட்டு இருந்தது. அதனால் நான் வந்து நார்மலாகவே அதிலே பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன சுடு தண்ணியில் போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது இந்த வஞ்சர கருவாடு வச்சு தான் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். அந்த சென்னாங்குண்ணி கருவாடில் இட்லி பொடி அரைக்கிறது நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாங்க, பார்த்தேன். பட் எனக்கு வந்து எந்த அளவுக்கு செய்ய தெரியும்னு தெரியல. நம்ம பாட்டுன்னு அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யாரும் சாப்பிட்லன்னா அது வேற ஒரு பிரச்சனை. அதனால சேஃப்டியாக தொக்கு பண்ணிக்கலாமா, குழம்பு அது மாதிரி தெரிஞ்சதாக செஞ்சுக்கலாமா, இல்லைனா இந்த பொடி அரைக்கலாமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வேலையில் இறங்கணும். ஆனால் நான் வந்து அனுபவபூர்வமாக ஒன்று சொல்கிறேன், ஃபிஷ்ஷு க்ளீன் பண்ணுற அந்த ஸ்மெல்லை விட கருவாடு க்ளீன் பண்ணுற அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோவா இல்லை. ஏன்னா ஃபிஷ்ஷு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா, அதுவும் பெரிய பெரிய மீன்கள்லாம் க்ளீன் பண்ணும்போது அதோட செதில், அதோட அந்த உள்ளே இருக்கிற அந்த வயிறு பா பார்ட்ஸு, ஸோ அதெல்லாம் வந்து அந்த இடத்தையே பார்த்திங்கன்னா நாஸ்தி பண்ணிடுது. அந்த ஒன்று ரெண்டு நாளைக்கு அந்த ஸ்மெல் அப்படியே இருக்குது. பட் கம்பேரிட்டிவ்லி கருவாடு கம்பேர் பண்ணும்போது சொல்கிறேன். ஸோ இப்போ நான் பண்ணுறது பார்த்திங்கன்னா பூண்டு ரசம் வைக்கிறேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு, சீரகம், வெந்தயம் அதெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு பூண்டை இடித்து கொஞ்சம் சேர்த்து அதையும் வதக்கிட்டு தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு அந்த சாறை மட்டும்லாம் எடுத்து புளியோட கரைச்சிட்டு அந்த திப்பி மட்டும் எடுத்துகிட்டு வதக்கிட்டு புளி கரைச்ச தண்ணியை வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ரசப்பொடி போட்டு பெருங்காயம் போட்டு கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. அது இதுதான் நான் ரசம் செய்கிற ப்ரொசீஜர், ஓகேங்களா. இதுவே உங்களுக்கு பருப்பு ரசம்னா கொஞ்சம் பருப்பு வேக வச்சு சேர்த்துப்பேன். தக்காளி ரசம்னா கொஞ்சம் பூண்டு கம்மி பண்ணிவிட்டு தக்காளி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிப்பேன். ஸோ இவ்வளோ தான். ஸோ ஆக்சுவலி இது செய்யும்போது காஷ்மீரி சில்லி கொஞ்சம் ஆட் பண்ணேன். பட் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. பட் காரம் அந்தளவுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்ச எண்ணெய் ரொம்ப நாளாக இருந்தது, கொஞ்சமாக இருந்தது. சரி அதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா தொக்கு செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு இடித்து சேர்த்துக்கிட்டேன். இது வந்து எண்ணெயில் நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கருவாடு ஃப்ரை பண்ணுறது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா குழம்பு தான் வைப்பேன். ஏன்னா அது ஒன் டைமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொச்சக்கொட்டை, கருணக்கிழங்கு, கத்திரிக்காய் அதெல்லாம் போட்டு குழம்பு தான் எப்பவுமே வைப்பேன். ஃப்ரை பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் ஸ்கில்லெட் எடுத்திருக்கேன்.
இது வந்து ஒரு medium sized cast iron skillet. இது வந்து எத்னிக் பாட்ஸ் அண்ட் பேன்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜில் வாங்கியிருந்தது. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் மட்டும் இல்லாமல் சோப் ஸ்டோன், அதாவது கல் சட்டி வெரைட்டிஸும் அவங்கக்கிட்ட நிறைய இருக்குது. கேஸ்ட் அயனில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல், கடாய், அது மாதிரி ஸ்கில்லெட்டு, ஆப்ப சட்டி, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நான்ஸ்டிக் ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டெஃப்லான் கோட்டிங் மட்டும் இல்லாமல் செராமிக் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்திருந்தாலும் அது எல்லாமே வந்து ஒரு கெமிக்கல் கோட்டிங் தான். ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம்னா இது மாதிரி வந்து நம்ம பழங்காலத்தில் யூஸ் பண்ணுற அந்த பாத்திரங்கள்லாம் வந்து வருஷக்கணக்கில் நமக்கு வரும். ஸோ அது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ அதனால் அது யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது நமக்கு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நெத்திலி தொக்கு செய்கிறது பார்த்திங்கன்னா தலையெல்லாம் கிள்ளிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நெத்திலி நம்ம தலை கிள்னாலே அதில் அதோட அளவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஆகிடும். வால் எடுக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு தலையை மட்டும் கிள்ளிட்டு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த சென்டரில் இருக்கிற குடலும் பார்த்திங்கன்னா கழுவ கழுவ வந்துடும். குட்டியாக ஒரு முள்ளும் தூக்கிட்டு இருக்கோம், அதுவும் பார்த்திங்கன்னா வந்துடும். நான் வந்து சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவேன். நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும், நல்லா சிப்ஸ் மாதிரி. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அது கருவாடு வந்து காஞ்சிருக்கும். இதில் நம்ம மசாலா போட்டு ஃப்ரையும் பண்ணோன்னா இன்னும் நல்லா சிப்ஸ் மாதிரி ஆகிடும். சாம்பார் சாதத்துக்கு அதெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ மீன் வயல் பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு, எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இதே ஸ்கில்லெட்டில் தான் பார்த்திங்கன்னா நான் தொக்கும் செய்கிறேன். ஏன்னா அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருந்தது. ஓரளவுக்கு அதை தொடச்சிட்டு அதுலேயே சோம்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு க கருவாடியும் போட்டு நல்லா தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அதிலே பண்ணிடலான்னு சொல்லிட்டு எதுக்கு ரெண்டு மூணு பாத்திரம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதிலே கொஞ்சம் ஆயில்லாம் கொஞ்சம் இருந்தது. அவ்வளோதாங்க, தொக்கு செய்கிற வேலையை முடிஞ்சுது. இதை வந்து டக்குன்னு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நம்ம அந்த கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிற அந்த தொக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த கடாய் சாதம் செய்வாங்க பார்த்தீங்களா, ஸோ அது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் எடுத்து வச்சாச்சு. ஸோ நான் கொஞ்சமாகவே கொஞ்சம் இது தொக்கு அதில் வச்சுட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உருண்டை செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, சமையல் வேலையும் முடிஞ்சாச்சு. இதை அழகாக சென்டர் பண்ணிவிட்டு இப்போ வந்து எல்லா ஐட்டம்ஸும் எடுத்துகிட்டு போய் வச்சு நம்ம தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். ஸோ எனக்கு பரிமாறுறது எங்களுடைய வீட்டுக்காரர் தான். நான் சொன்னேன், நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் எனக்கு சர்வ் பண்ணுங்கள் அப்படின்னு. எங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த தொக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மோர் தென் ஃப்ரை, ஃப்ரையை விட தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நான் வந்து ரசம் வச்சுருந்தேன் அந்த ஃப்ரைக்காக. பட் ரசம் வந்து யாருமே சாப்பிடல, வெறும் இந்த தொக்கு சாதமே போட்டு சாப்பிட்டுட்டாங்க. அதுவும் சூடாக இருந்தது வேறு சாதம். அந்த சூடான சாதம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாட்டாக அப்படியே அந்த தொக்கோடு சேர்ந்து ரொம்ப நல்லா இருந்தது. அவருக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. பசங்களும் பார்த்திங்கன்னா தொக்கு ரொம்ப லைக் பண்ணாங்க. நான் மட்டும்தான் ரசம் ஊற்றிட்டு அந்த இது ஃப்ரை வச்சு சாப்பிட்டேன். எல்லாருமே பார்த்திங்கன்னா தொக்கு அந்த ஃப்ரை அதோடய சாப்பிட்டுட்டாங்க. காரமும் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சம் இந்த ஃப்ரையில் மட்டும்தான் கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, இந்த காஷ்மீரி சில்லி நார்மல் சில்லி அதெல்லாம் போட்டதுனால. பட் ஃபுட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்தது அன்றைக்கி. என்ன ஒன்று, இந்த ஃப்ரையோட சாம்பார் இன்னும் நல்லா இருந்திருக்கும் சாம்பார் வச்சுருந்தேன்னா, பட் டைம் இல்லை. ஸோ இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா அந்த கருவாடு குழம்பு வஞ்சரம்லாம் போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் பண்ணிப்போம் மக்களே. நீங்கள் கருவாடில் எந்த கருவாடு உங்களுக்கு பிடிக்கும், என்ன ஐட்டம் அதில் நீங்கள் ரொம்ப ரெகுலராக செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாங்கியிருந்த கருவாடில் எந்த கருவாடு உங்களுக்கு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இதோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.